அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம சந்திப்பிழை மிகுந்தால் மிகாட்டி என்ன ஆகுங்கிறத குரூப் 4ல் ஒரு கொஸ்டின் பார்த்துருப்போம். தந்த பலகை, இதில் தந்த பலகை கொடுத்த பலகைன்னு கேட்டிருப்பாங்க. இதில் என்ன கூற்று தவறு காரணம்னு ஒரு கேள்வி பார்த்துருப்போம். தந்த பலகை கொடுத்த பலகைன்னு. அது மாதிரி சில உதாரணங்கள் பார்த்துடலாம். வாய்ப்பாடு, இதில் வாய்ப்பாடுன்னா முன்மாதிரி. அதே வாய்ப்பாடு இப்போ மிகுந்து வர்றப்ப பானையின் மேல்வாய். கைபிடி, கையை பிடி. கைப்பிடி அப்படின்னா அது ஒரு கருவியை குறிக்கும். கருணை கொலை, கருணையே கொலை செய்யப்பட்டது. இதே கருணை கொலை இக்கு வர்றப்ப கருணையால் விளைந்த கொலைன்னு வரும். வேலை தேடு, ஏதேனும் வேலை கிடைக்குமா என்று தேடுன்னு பொருள்படும். இதே வேலை தேடு, அதாவது இத்து வர்றப்ப வேல் என்ற கருவியை தேடு. கடலை சாப்பிட்டான், கடலையை தின்றான். கடலை சாப்பிட்டான் அப்படின்னா சமுத்திரத்தை பருகினான். அந்த இச்சு வர்றப்ப அந்த பொருளை மாறுபடுது. பிட்டு தின்றான், பிட்டு உணவை தின்றான். இது பிட்டு தின்றான் அப்படின்னா சிறிது சிறிதாக பிட்டு தின்றான் அப்படின்னு பொருள்படும். அதே மாதிரி சில உதாரணங்கள். தந்த கட்டில், பிறர் தந்த கட்டில்னு பொருள்படும். இதே தந்த கட்டில் அப்படின்னா தந்தத்திலான கட்டில் என பொருள்படும். கை குட்டை, கை குட்டையாக உள்ளது அப்படின்னு பொருள். அதே இக்கு வர்றப்ப கைக்குட்டை அப்படின்னா சிறு துண்டு அப்படின்னு பொருள்படும். மலர்கை அப்படின்னா மலர்தல். அதே மலர்கை இக்கு சேர்ந்து வரப்ப மலர் போன்ற கையென பொருள்படும். தயிர் கடை, தயிரை கடைன்னு பொருள். இதே இக்கு சந்தி மிகுந்து வர்றப்ப தயிர் கடை அப்படின்னா தயிர் விற்கும் கடை என பொருள். மருந்து கடை, மருந்தை கடைதல் அப்படின்னு பொருள். அதே மருந்து கடை இக்கு வர்றப்ப மருந்து விற்கும் கடை. கலை கழகம், கலைகின்ற கழகம்னு பொருள். இதே கலை கழகம் இக்கு வரப்ப கலையை கற்பிக்கும் கழகம் என பொருள்படும். இதில் குரூப் 4 கொஸ்டின் ரிலேட்டடாக இருந்ததுனால இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கொடுக்குறோம். Thank you.